மண்ணில் வெல்லுவதற்கான வழியை சொன்னார்கள், வீழ்வதற்கான காரணம் என்று சொன்னார்கள். வெல்லுவதற்கு என்ன வழி, வீழ்கிற காரணம் என்ன, எங்கே இறை பொருத்தம் கிடைக்கும், எங்கே நீ சோதனையில் அகப்படுவாய், எங்கெல்லாம் உன் வாழ்க்கையின் அழகிய திருப்பம் ஏற்படும், எங்கே நீ மக்களின் பார்வையிலிருந்து கீழே விழுவாய், உலகத்தில் உறக்கச் சொன்னவர்கள் உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு வித்தியாசமான மாமனிதர். சிந்திக்க சிந்திக்க நம் சிந்தனையில் என்றைக்கும் அழகாகவே ஜொலிக்கிறார்கள். கரை இல்லை, குறை இல்லை, மாசில்லை, பெருமை இல்லை, ஆணவம் இல்லை. அதிகாரம் இருந்தது, அமைதியோடு இருந்தது. எல்லோரோடும் தன்னை அழகாக்கிக் கொண்டார்கள். தன்னை